கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் தியானிக்கிற இந்த வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பாருங்கள். அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன். அவளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த ரகசியத்தை குறித்து பார்க்கும் பொழுது அவர் பார்க்கிற தரிசனம் ஒரு ஸ்திரீயை பார்க்கிறார். அந்த ஸ்திரீயானவள் ஒருவேளை பயங்கரமான வெறி கொண்டவளாய் இருக்கிறாள் என்பதை பார்க்கிறார். அதுவும் விசேஷமாய் தேவனுடைய பரிசுத்தவான்களுடைய ஒருவேளை இரத்தத்தின் மீது அவள் வெறி கொண்டவளாய் இருக்கிறாள் என்று இங்கே வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை யார் அந்த ஸ்திரீ, அது எப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீ என்று சொல்லி நாம் கவனித்து பார்ப்போம் என்று சொன்னால், முந்தின வசனத்தை பாருங்கள். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது. பாருங்கள், இங்கே கடைசி காலத்துல சம்பவிக்க போகிறவைகளை குறித்து யோவான் பத்மு என்கிற தீவில இருக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு காரியங்களை வெளிப்படுத்துகிறார். அப்படி அவர் பார்க்கிற தரிசனத்தில் ஒன்றுதான், ஒரு ஸ்திரீயை குறித்ததான ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அவளை குறித்து சொல்லும் பொழுதே அவள் நெற்றியிலே மகா வேசிகளுக்கு தாய் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். யோசித்து பாருங்கள், ஒரு அருவருப்பான பாவத்தை செய்யக்கூடிய ஒரு ஆவி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை என்றைக்கோ பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு ரகசியமானது இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலங்களில் நிறைவேறி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகள் ஆராதிக்க பழகி இருக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், ஒருவேளை ஆலயத்துக்கு வருகிறார்கள், ஆலயத்திலும் பற்பல நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். வாலிபர்களுக்கு ஒருவேளை வேத வினா போட்டியை நடத்துகிறார்கள், வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை வைத்து பட்டிமன்றங்கள் நடத்துகிறார்கள். இன்னுமாக தாய்மார்களுக்கு ஒருவேளை வேதத்தை குறித்ததான அறிவு உண்டாக வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு வேத வினா களஞ்சியம் என்று ஒரு புஸ்தகத்தை கொடுத்து வேதத்தை படிக்க வைக்கிறார்கள். ஒருவேளை பலவிதமான நிகழ்ச்சிகளை நம்முடைய சபைகள் நடத்தி தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர்களை உருவாக்குகிற பணிகளை செவ்வனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லது, நல்லது. ஆனால் ஒரு காரியத்தை மட்டும் எல்லோரும் மறந்து விட்டார்கள். என்ன தெரியுமா? ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார்கள், ஆராதிக்க கற்றுக் கொடுக்கிறார்கள், வேதத்தை வாசிப்பதற்கு தியானிப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆலயத்தோடு விசுவாசிகள் நல்ல ஒரு அட்டாச்மெண்டா இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை வழிநடத்துகிறார்கள். ஆனால் ஒரு மரம் வெளியே அழகாய் பூத்து காய்த்து கனிகளை கொடுத்து பலன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய வேரானது அடியிலே ஒருவேளை தண்ணீர் பாய்கிற இடங்களுக்கு அருகே இருந்தால்தான் அந்த மரமானது வெளியே பசுமையாக பூத்து காய்த்து பலன் கொடுக்கிறதாக இருக்கும். ஒரு மரத்தினுடைய வேர் பகுதியிலே நீரோட்டம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் அந்த மரம் ஒருவேளை சற்று காய்ந்ததாக வாடலாக இருக்கும், அல்லது செழுமையாக இருக்காது, அல்லது அது தன் காலத்திலே பூத்து காய்த்து கனி கொடுக்கிறதா இருக்காது. இதனுடைய ரகசியம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்களை நீங்க கவனித்து பாருங்கள். சிறு பிள்ளைகள் வந்து பாடுகிறார்கள், சிறு பிள்ளைகள் வந்து ஒருவேளை வசனத்தை சொல்லுகிறார்கள், வாலிபர்கள் ஒருவேளை பாடல் ஆராதனையில களி கூறுகிறார்கள், நல்ல மியூசிக் போட்டு இசை மீட்டு தேவனை பாடுகிறதுல உற்சாகமாய் இருக்கிறார்கள். ஆனால் அந்தரங்கத்திலே அவர்களுடைய பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை கவனித்து பாருங்கள். நான் ஊழியத்தின் பாதையிலே பல சூழ்நிலைகளில் விசுவாசிகளினுடைய வீடுகளிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறேன். அப்படி விசுவாசிகளின் வீடிலே தங்கியிருக்கும் பொழுது நான் பார்க்கிற காரியம், அந்த விசுவாசியினுடைய பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் குறைந்தது காலையில 7 மணி அல்லது 7:30 மணிக்கு மேலதான் படுக்கையிலிருந்தே எழும்புவார்கள். அதிகாலை ஜெபம் என்பது கிடையாது. அப்படி நான் தங்கியிருக்கிற குடும்பத்தில் உள்ள வாலிப பிள்ளைகளிடத்துல நீங்கள் காலையில் ஜெபிக்கவில்லையா, வேதம் வாசிக்கவில்லையான்னு சொன்னா, அங்கிள் ராத்திரி படுக்க போகும்போது பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணிட்டு தான் படுப்பேன். பாருங்க, அதிகாலமே என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று வேதத்தில் ஆவியானவர் எழுதி வைத்திருக்க, இந்த நாட்கள்ல பெரும்பாலான வாலிப பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், நடுத்தர வயதில் உள்ளவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிறேன்னு சொல்றவங்களை எடுத்துக்கொள்ளுங்க, அதிகாலை கர்த்தரை தேடுகிற அனுபவம் கிடையாது. மாலை நேரத்துல படுக்க போகிறதுக்கு முன்பதாக கடமைக்கு ஒரு அதிகாரத்தை பைபிளை வாசித்து ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு படுக்கிறாங்க. வேத வாசிப்பு இருக்கிறது, ஜெபம் கொஞ்ச நேரம் இருக்கிறது. ஆனால் பரிசுத்த வாழ்க்கை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பாவத்துக்கு விலகி ஓடுகிற ஜீவியம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்காது. உண்மை தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல பிசாசினுடைய தந்திரங்களில் ஒன்று, தேவ பிள்ளைகளிடத்துல பரிசுத்தத்தை மட்டும் அவன் திருடி விடுவான்.
அது தாய்மார்களா இருந்தாலும் சரி, ஏன் என்னை போல ஊழியர்களா இருந்தாலும் சரி, ஊழியம் அருமையா நடக்கும், பிரசங்கம் நல்லா இருக்கும், ஒருவேளை ஜெபம் கூட நல்லா இருக்கும், ஆராதனை இருக்கும், பரிசுத்தம் இருக்காது. ஏன் தெரியுமா? மகா வேசிகளின் தாயாகிய அந்த வேசித்தன ஆவி தேவ ஜனங்களை வஞ்சித்து வழிவிலகி போக பண்ணுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை கவனித்து பாருங்கள். உங்கள் சிந்தை, உங்கள் பார்வை, உங்கள் வாயின் வார்த்தை, உங்கள் இருதயத்தின் நினைவுகள் அது தேவனுக்கு பயந்ததாக பரிசுத்தம் உள்ளதாக இருக்கிறதா என்பதை கவனித்து பாருங்கள். இன்றைக்கு பிசாசானவன் ஒவ்வொரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலும் ஒட்டுண்ணியை போல இருக்கிறான். எப்படி தெரியுமா? பரிசுத்தத்தை மட்டும் அவன் சக் பண்ணி எடுத்துருவான். சிலருடைய விசுவாசிகளின் கண்கள்ல அந்த ஒட்டுண்ணி இருக்கும், பாவ ஒட்டுண்ணி, பரிசுத்த பார்வையே இருக்காது. சில விசுவாசிகளின் சிந்தையில் அந்த ஒட்டுண்ணி இருக்கும், நல்ல நினைவுகளே நல்ல சிந்தையே இருக்காது. சில விசுவாசிகளுடைய இருதயத்தில் அந்த ஒட்டுண்ணி இருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் திருக்குள்ளதையே சிந்தித்து யோசித்து தாறுமாறாய் நடக்க வைத்து கொஞ்ச நேரம் சும்மா இருக்க விட மாட்டான். நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். சில நேரம் லாங் டூர் போகும்போது பஸ்ஸில், சம்டைம்ஸ் ட்ரெயினில், இல்லை மெட்ரோ ட்ரெயினில், இல்லை ஃப்ளைட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் குனிஞ்சு தலை நிமிராமல் இப்படி உட்காந்துருப்பான். இந்த ஒத்த கையில் செல்ஃபோனை வச்சுட்டு அதையே தான் பார்த்துட்டு இருப்பான். சுதந்திரமாக கொஞ்ச நேரம் அப்படி காமனாக உட்காந்து நம்ம சுற்றி என்ன நடக்குங்கிறத பார்க்குற நினைவுகள் இன்றைக்கு மனிதர்கள்ட்ட இல்லை. ஒரு அடிமைத்தனத்திற்குள்ள கட்டப்பட்டு விட்டார்கள். இனிமேதான் கட்டப்பட போகிறார்கள் அல்ல, ஆல்ரெடி கட்டிட்டான். இன்றைக்கு பரிசுத்தமில்லாத ஜெபம் இருக்கிறது, பரிசுத்தமில்லாத ஆராதனை இருக்கிறது, பரிசுத்தமில்லாத பிரசங்கம் இருக்கிறது, பரிசுத்தமில்லாத விசுவாசம் இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த கடைசி காலத்துல மகா வேசிகளின் ஆவி எழும்பி தேவ ஜனங்களுக்குள்ளே சபைகளுக்குள்ளே பரவி ஜனங்களின் பரிசுத்தத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை எச்சரிக்கிறேன். தயவு செய்து நீங்க உங்களை பாவத்துக்கு கமிட் பண்ணலைன்னு சொல்லலாம், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா ஆண்டவர் வேதத்துல என்ன சொன்னாரு? இச்சையோடு பார்த்தாலே பாவம். நீ பாவம் பண்ணி முடிச்சிட்டாங்க. So I humbly request you to, உங்களிடத்துல தாழ்மையாய் வேண்டிக் கொள்கிறேன், அனுதினமும் உங்க பரிசுத்தத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. எதுக்கு ஜெபிக்கிறீங்களோ இல்லையோ, பரிசுத்தத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. அன்றன்றைக்கு செய்கிற சின்ன சின்ன தவறுகளை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா அந்த வேசிகளின் ஆவியை ஜெயித்து அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு நீதிமான்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்துல கிரியை செய்கிற பொல்லாத ஆவி எங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தத்தை திருடி கொண்டு இருக்கிறான் ஐயா. பரிசுத்தமாய் வாழ முடியாதபடி, பரிசுத்தமாய் சிந்திக்க முடியாதபடி, பரிசுத்தமாய் நினைக்க முடியாதபடி போராடி கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் தாமே எமது பிள்ளைகளுக்கு ஆதரவாய் இருந்து அவர்களுக்கு விரோதமாய் போராடுகிற பாவ இச்சைகளை சுட்டெரித்து அந்த பாவ எண்ணங்களை கொண்டு வருகிற ஆவியின் கிரியைகளை அழித்து உமது பிள்ளைகளுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.